ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அமெரிக்காவின் Los Angeles நகரை அச்சுறுத்தி வந்த காட்டுத்தீ தற்போது காற்றின் தன்மை பலவீனமடைந்துள்ளதால் மக்கள் நிம்மதியடைந்துள்ளனர். மேலும் தீயணைப்பு பணிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய நகரமான லாஸ் ஏஞ்சல்ஸில் கடந்த ஒன்பது நாட்களாக எரிந்து இதுவரை நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர்கள் நாசமடைந்துள்ளன. காட்டுத்தீக்கு இதுவரை இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். ஒருபுறம் தீயணைப்பு வீரர்களுக்கு ஆறுதல் கிடைத்தாலும் ஈட்டன் மற்றும் பாலிசேட்ஸ் காட்டுத்தீ இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. தீயை அணைப்பதற்கு அண்டை நாடுகளான மெக்சிகோ, கனடாவில் இருந்து உதவிகள் கோரப்பட்டுள்ளது. தீயணைப்புத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், பெரிய காட்டுத்தீயான பாலிசேட்ஸ் தீ அணைக்க தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்த தீயின் சுற்றுப்புறம் உட்புற பகுதியில் இன்னும் கடுமையான வெப்பமும் ஆபத்துகளும் உள்ளன. தீயை அணைக்கும் பணிகளில் ஐந்தாயிரத்து நூறு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார்.